தமிழகத்துல முதலீடு ஈர்ப்பதற்காக தமிழக முதல்வர் ஸ்டாலின் அமெரிக்காவுக்கு சுற்றுலா பயணம் செஞ்சிருக்காரு. அவரு அங்க ஜாகுவார் நிறுவனத்தோட தானியங்கியா டிரைவர் இல்லாம இயங்கும் கார்ல பயணிச்ச வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல தற்பொழுது வைரலா பரவிட்டு இருக்கு. இந்த கார் எப்படி உருவாக்கப்பட்டது, இந்த கார்ல டிரைவர் இல்லாம எப்படி இயங்குது, யார் யாரெல்லாம் இந்த கார்ல போகலாம் அப்படின்ற டீடைல்ஸ் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தமிழக முதல்வர் ஸ்டாலின் 17ஆம் நாளா சுற்றுலா பயணமா அமெரிக்காவுக்கு சென்றிருக்காரு. அமெரிக்காவோட சான் பிரான்சிஸ்கோ பகுதியில் நடந்த அமெரிக்கா வாழ் தமிழர்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு முதல்வர் ஸ்டாலின் போயிருந்தாரு. அப்போ அவர் அங்க அமெரிக்காவில இயங்கி வரும் டிரைவரே இல்லாத கார்ல பயணிச்சாரு. ஜாகுவார் நிறுவனம் தயாரித்த இந்த கார்ல இவர் பயணிச்ச வீடியோ இணையதளத்துல பரவிட்டு இருக்கு. பலரும் இந்த வீடியோவை பகிர்ந்துட்டு வராங்க. முதல்ல ஸ்டாலின் பயணித்த கார் ஜாகுவார் நிறுவனத்தில் தயாரித்த கார். ஜாகுவார் நிறுவனம் என்ற வேமோ நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து அமெரிக்காவில் டிரைவரே இல்லாம தானியங்கி முறையில் இயங்கும் கார்களை மக்கள் பயன்பாட்டிற்காக செயல்படுத்திட்டு வராங்க. மக்கள் யார் வேண்டுமானாலும் இந்த காரை புக் செய்து டாக்ஸி போல யூஸ் பண்ணிக்கலாம். வேமோ அப்படிங்கிறது கூகுள் நிறுவனம் தானியங்கியான கார்களை தயாரிக்கும் தொழில்நுட்பத்தை உருவாக்க தனியாக உருவாக்கிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் தனியாக கார் தயாரிப்பதை நிறுத்திட்டு நிறுவனம் தயாரித்த தொழில்நுட்பத்தை ஏற்கனவே பயன்பாட்டில் இருக்கும் கார்களில் பொருத்தி அந்த கார்களை தானியங்கி கார்களா மாற்ற திட்டமிட்டு வருது. இதுக்காக அந்த நிறுவனம் ஜாகுவார் நிறுவனத்தோட ஒப்பந்தம் செய்துள்ள நிலையில ஜாகுவார் நிறுவனத்தோட ipace என்ற காரை தானியங்கி காரா மாற்றி தற்பொழுது அமெரிக்காவில் பல்வேறு பகுதிகளில் டாக்ஸி போல செயல்பாட்டில் இருக்கு. இந்த காரை பயன்படுத்த ஆப் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன்ல இந்த காரை புக் செய்தா நீங்க இருக்கும் இடத்துக்கு இந்த கார் வந்துடும். இந்த கார்ல ஏறி நீங்க செல்ல வேண்டிய இடத்த மார்க் செஞ்சா போதும். டிரைவரே இல்லாம தானியங்கி முறையில இந்த கார் நீங்க செல்ல வேண்டிய இடத்துக்கு போய் உங்களை சேர்த்துடும். முற்றிலுமா டிரைவரே இல்லாம தானியங்கி முறையில இந்த கார் இயங்குது. அமெரிக்காவோட குறிப்பிட்ட சில பகுதிகளை மட்டும்தான் இந்த காரோட சேவை பயன்பாட்டில் இருக்கு. இந்த கார் முழுமையா தானியங்கி முறையில இயங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த கார்ல 29 கேமராக்கள், ரேடார், லைடார் உள்ளிட்ட கருவிகள் பொருத்தப்பட்டிருக்கு. இதுல உள்ள தகவல்களை வச்சு இந்த கார் தானியங்கி முறையில எந்த ஒரு வாகனத்தின் மீது மோதாமலும் அதே நேரம் காருக்குள்ள இருக்கும் பயணிகளுக்கு பாதுகாப்பா செயல்பட்டு அவங்க போக வேண்டிய இடத்துக்கு பத்திரமா கொண்டு போய் விட்டுரும். இந்த காரை தற்பொழுது சொந்தமா யாருமே வாங்க முடியாது. வேமோ நிறுவனம் இந்த காரை தற்பொழுது டாக்ஸி பயன்பாட்டிற்காக சொந்த நிறுவனம் மூலம் தயாரித்துட்டு வருது. அதனால குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டுமே இந்த காரோட சேவை இருக்கு. இந்த நிறுவனம் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து இன்னும் இந்த கம்பெனி விரிவுபடுத்தல. தற்பொழுது இந்த கார் பலரது கவனத்தையும் ஈர்த்துட்டு வருது. அமெரிக்காவில பலரும் இந்த கார்ல போயிட்டு வரணும் அப்படின்னு ஆசையா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.